Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். வாழைத்தோட்டம் சந்திப்பு முதல் சிறியூர் வரை சாலை பணிகள் தாமதத்தால் திருவிழாவிற்கு வந்த அனைத்து தரப்பு மக்களும் அவதி அதிருப்தி. நீலகிரி மாவட்டத்தில் இருளர், குறும்பர், தோடர், கோத்தர், பனியர், காட்டு நாயக்கர் ஆகிய ஆறு வகையான பழங்குடியின மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். இதில் இருளர் இன பழங்குடியின மக்கள் உதகை அருகே உள்ள ஆனைக்கட்டி, சொக்கநல்லி, சிறியூர், வாழைத்தோட்டம் உள்ளிட்ட கிராமங்களில் பல தலைமுறைகளாக வாழ்ந்து வருகின்றனர். உதகை வட்டத்திற்கு உட்பட்ட சிறியூர், ஆனைக்கட்டி ஆகிய பழங்குடியின கிராமங்களில் இருளர் பழங்குடியின மக்கள் வசித்து வருகின்றனர். இந்த கிராம பகுதிகள் முதுமலை புலிகள் காப்பகம் மசினகுடி வெளிமண்டல பகுதியில் வருகிறது. பழங்குடியின மக்களுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு வாழைத்தோட்டம் சந்திப்பு முதல் சிறியூர் வரை நான்கு மீட்டர் அகலத்தில் இருபத்தோரு கிலோமீட்டர் தூரத்திற்கு தார் சாலை அமைக்கப்பட்டது. நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக அச்சாலை சீரமைக்கப்படாமல் மிகவும் மோசமாக இருந்து வரும் நிலையில் சாலையை சீரமைக்க வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்தனர். இதனையடுத்து தமிழ்நாடு அரசு குண்டும் குழிகளை சரி செய்து மீண்டும் மூன்று புள்ளி ஏழு ஐந்து மீட்டர் அகலத்தில் தார் சாலை அமைக்க ரூபாய் பதினான்கு கோடி ஒதுக்கியது. கடந்த மாதம் அதற்கான டெண்டர் விடப்பட்டு கடந்த வாரம் பணிகள் தொடங்கிய நிலையில் முதுமலை புலிகள் காப்பக வெளிமண்டல வனத்துறை அதிகாரிகள் இரண்டு புள்ளி எட்டு பூஜ்ஜியம் மீட்டர் அகலத்திற்கு மட்டுமே சாலை அமைக்க வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து வனத்துறை அதிகாரிகள் உத்தரவிட்டபடி ஒப்பந்ததாரர் பணிகளை மேற்கொண்ட நிலையில் சாலையின் அகலத்தை குறைத்து சீரமைப்பதற்கு கிராம மக்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். இந்த நிலையில் சாலை பணிகள் சாலையில் ஜல்லிக்கற்கள் கொட்டப்பட்ட நிலையில் தார் ஊற்றும் பணிகள் நடைபெறாமல் மூன்று மாதமாக அப்படியே உள்ளது. இந்த நிலையில் சிறியூர் மாரியம்மன் கோவில் திருவிழாவிற்கு வந்த அனைவருமே ஜல்லிக்கற்கள் கொட்டப்பட்ட நிலையில் உள்ள சாலையால் பெரும் அவதிக்கு ஆளாகினர். பல வாகனங்கள் பழுதடைந்தன. பல கிலோமீட்டருக்கு வாகனங்கள் அணிவகுத்து நின்றதால் பல மணி நேரம் வனப்பகுதியில் காத்திருக்க வேண்டிய சூழல் உருவானதால் அனைத்து தரப்பினருமே பெரும் அவதியடைந்தனர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.